பொன்னியை தான் காட்டுறாங்க. அப்போ மல்லி வந்து நிறைய அருகம்புல் எடுத்துட்டு வருவோம். எதுக்காக இவ்வளோ அருகம்புல், என்ன பிள்ளையார் சாமிக்கு ஏதாவது வந்து மாலை கட்டி போட போறியா அப்படிங்கும்போது, ஐயோ அதுக்கெல்லாம் இல்லை, இது எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் வந்து அருகம்புல் ஜூஸ் குடிக்கிறதுக்காக எடுத்துட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. இவ்வளோத்தையும் குடிச்சேன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும் போது, ஏன் அப்படி சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு மல்லி கேட்கும் போது, ஆமா எனக்கு தெரிஞ்ச ஒரு கூட இவ்வளோ ஆனந்தி குடிச்சார் அப்படிங்கும்போது அவருக்கு அப்புறமா வயிற்றுல வந்து அவ்வளோதான் சோலி முடிஞ்சு போச்சு அப்படிங்கும்போது, இங்க பாரு அப்படிலாம் வந்து நடக்கவே நடக்காது அப்படிங்கும்போது நான் சொல்றதை கேளு அப்படின்னு வந்து பொன்னி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படிலாம் அந்த ஜூஸை குடிச்சாக்கும் ஒன்றும் நடக்காது அப்படிங்கவோ, அளவோட குடிச்சா ஒன்றும் நடக்காது, ஆனா அளவுக்கு மீறி குடிச்சேன்னா அவ்வளோதான் வயித்தை வந்து சோலி முடிச்சிட்டு போடும் அப்படின்னு சொல்லும் போது, அப்படிலாம் நடக்காதுன்னு சொல்லிட்டு இருக்கோம்ல அப்படிங்கவும், சக்திக்கு குடிச்சு இந்த மாதிரி தான் நடந்து போச்சு அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே மல்லி சொல்றாங்க, என்ன பண்ணி நீ சக்தியை நினைச்சிட்டியா அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்று நினைக்கல அப்படிங்கவும், இப்போ தானே நீ சொன்ன அப்படிங்கிறாங்க. அது சரி, அது நினைச்சது வந்து எனக்கு மட்டும்தானே தெரியும், அவருக்கு தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லும் போதே ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க சக்தி. என்னது சக்தியை தான் ஃபோன் பண்றாங்க போலுக்கு அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து பொன்னி சொல்றாங்க, அவர் வேற எதுக்காவது பண்ணுவாருன்னு சொல்லிக்கிட்டு ஃபோன் அட்டன் பண்றாங்க. என்ன பண்ணி என்ன நினைச்சிட்ட போலுக்கு அப்படின்னு சொல்லவும், அப்படிலாம் ஒன்றும் நினைக்கல அப்படிங்கிறாங்க. நீ பொய் சொல்லாத அப்படிங்கும் போதே இப்போ மல்லி சொல்றாங்க, ஆமா சக்தி நீ சொல்றது உண்மைதான், பொன்னி ஒன்றை வந்து நினைச்சிட்டா அப்படிங்கவும், அது பாத்தியா ஒரு நாளையில ஒரு தடவை நினைச்சிட்ட, இன்னும் 2 நாளுக்கு இருக்குது, கண்டிப்பா என்ன நினைச்சுக்கிட்டு போட்டியில நான் தான் ஜெயிக்க போறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா பொன்னி பார்த்தோம்னா என்ன பண்றதுக்கு இப்படி நம்ம அவரை பத்தி நினைச்சிட்டோமே அப்படிங்கும்போது, அடுத்தது பொன்னியும் மல்லியும் வந்து கோயிலுக்கு போயிட்டு வராங்க. அப்ப மல்லி சொல்றாங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படிங்கும்போது, என்னடி இப்படி சொல்லிட்டு இருக்கிற, இப்போ தானே கோயிலில் பிரசாதம் வாங்கி கொடுத்தேன் சாப்பிட்டல அப்படிங்கும்போது, அது இவ்வளோண்டு கொடுத்தாங்க, அது எங்க எனக்கு பத்தும், எனக்கு பாரேன் இப்போ ரொம்ப பசியா இருக்குன்னு சொல்லும் போது அங்கே ஒரு டிஃபன் கடை தெரியுது, வா நம்ம போய் சாப்பிட்டுட்டு போகலான்னு சொல்லும் போது, எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. சரி உனக்கு வேண்டாண்டா பரவாயில்ல நான் சாப்பிட்டுக்கிடுன்னு சொல்லிட்டு 2 ஆஃப் ஆயில் போடுங்க அப்படிங்கிறாங்க. என்னடி கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கிறோம் ஆஃப் ஆயில் வாங்கி சாப்பிட்ற அப்படிங்கும்போது, அதான் கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சுல அப்படிங்கிறாங்க. இப்படி பேசிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு கல்யாணம் முடிஞ்ச புது ஜோடிங்க வராங்க. அப்போ அண்ணா எங்களுக்கு 2 முட்டை தோசை போடுங்கண்ணா அப்படிங்கவும், உடனே கடைக்காரரும் சரி அப்படிங்கும்போது அவங்களுடைய ஒய்ஃப் வந்து கூப்பிடுறாங்க, இந்த வாரம் தம்பின்னு சொல்லிட்டு போகவும், உடனே வந்து அந்த புதுசாக வந்தாங்களா ஜோடி அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னம்மா எனக்கு 2 முட்டை தோசை போட்டு தரியா அப்படிங்கும்போது, அடுத்த கடையில் வந்துட்டு நான் எப்படிங்க போட முடியும் அப்படிங்கவும், அதெல்லாம் நம்ம அண்ணன் கடன் தான், நீ போய் போட்டுட்டு வா அப்படிங்கவும், உடனே வந்து அவங்க பார்த்தோம்னா தன்னுடைய கணவருக்காக முட்டை தோசை போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பொன்னி வந்து தான் முட்டை தோசை போடுற மாதிரிக்கும் அதை வந்து சக்திக்கு கொடுக்குற மாதிரிக்கும் அவங்க நினைக்கிறாங்க. ஐயோ ரெண்டாவது தடவையா நம்ம நினச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. கரெக்டாக பார்த்தோம்னா சக்தி வந்து ஃபோன் பண்ணுறாங்க, என்ன பொன்னி என்னை ரெண்டாவது தடவை நினச்சிட்டு போலுக்கு அப்படிங்கிறாங்க. இப்படி வந்து சூப்பராகவே எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.